Islamic educational lectures media. الحمد لله في نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. واشهد ان نبينا محمدا عبده ورسوله صلى الله على سيدنا وحبيبنا وشفيعنا محمد وعلى اله وصحبه اجمعين اما بعد قال الله تبارك وتعالى في كلامه العزيز بعد اعوذ بالله من الشيطان الرجيم هل ادلكم على تجاره تنجيكم من عذاب اليم تؤمنون بالله ورسوله وتجاهدون في سبيل الله باموالكم وانفسكم ذلكم خير لكم ان كنتم تعلمون صدق الله العظيم قال النبي صلى الله عليه وسلم من دعا الى هدى فكان له من العجر مثل اجور من تبعه لا ينقص ذلك من اجورهم شيئا இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து அல்லாஹு தாலாவுக்கே சொந்தமானதாகும் கருணையும் எங்களுடைய தலைவர் மேலான ரசூலும் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் தோழர்கள் அனைவரும் மீதும் உண்டாவதாக அல்லாஹுவின் நல்லடியார்களே சகோதரர்களே அல்லாஹு உடைய கற்றலைகளை முழுமையாக எடுத்து நடக்கும் நடக்கும்படி முதக்கம் அப்பால் உங்களுக்கும் கற்றலையிடுகின்றேன் அல்லாஹு நல்லதியார்களே சமோதரர்களே இந்த உலகத்தை படைத்த நோக்கம் மனிதனுக்கு தேவையான சகல ஏற்பாடுகளையும் செய்து அவன் ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு அல்லாஹ் படைத்ததாக அல்ல சொல்றார் உண்மையிலே சொல்ல போனா நாங்க அல்லாவ வணங்கித்தான் அல்லாஹ் வணங்கப்படணும் என்பது இல்ல நாங்க அல்லாவை ஞாபகப்படுத்தித்தான் அல்லாஹ் ஞாபகப்படுத்தப்படணும் என்பது இல்ல அல்ல வணங்குறதுக்கு அவனால படைக்கப்பட்ட சகல படைப்பினங்களும் அல்லாவ ஞாபகப்படுத்திக் கொண்டே இருப்பதாகத்தான் ஆள் அல்லா சொல்றார் மாற்றமாக நாங்கள் செய்யக்கூடிய நன்மையான காரியங்கள் இது சும்மாக்கு வாரதா இருந்தாலும் சரி அல்லது வேற வேற கடை அஞ்சு நேர ஹஜ் இத போல சகல அமல்களும் அதால பலன் எங்களுக்கு தான் கிடைக்க போகுது அல்லா அந்த விஷயத்த சொல்லிட்டு சொல்ற யாரு யாருக்கு ஹஜ்ஜு கடமையா இருந்தும் அந்த ஹஜ்ஜ மறுக்கிறாங்களோ கேவாரத்தார விட்டும் தேவையில்லாதவன் உங்களோட ஹஜ்ஜால பலன் எனக்கு இல்ல உங்களோட ஹஜ்ஜால பலன் உங்களுக்கு தான் அல்ல முழு உலக மக்கள் சகல படைப்பினங்களை விட்டு தேவையற்றவர் அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் அவருடைய வறுமை நீக்கப்படும் இந்த ரெண்டு விஷயம் ஹதீஸ்ல குறிப்பா சொல்லப்பட்டு ஹஜ்ஜால ரெண்டு துணிய அடிப்படைகளும் பாக்கியம் கிடைக்குது தீனுடைய அடிப்படையிலும் பெரிய ஒரு பாக்கியம் கிடைக்குது அவ்வளவு பாவமும் மன்னிக்கப்படுவது ஒரு புள்ளை தாயுடைய வயித்திலிருந்து 20 ஆ வெளிய ஆவுதுன்னா அந்த பிள்ளை புள்ளைக்கு எந்த பாவமும் இருக்காது அந்த பிள்ளை எந்த பாவத்தையும் இடுமதி இல்ல அதே மாதிரி ரசூலுல்ல சொன்னாங்க ரஜாக்க யௌம வலதது உம்மு ஒரு புள்ள ஒரு தாய் புள்ளைய பெற்றெடுக்கக் கொள எப்படி அந்த புள்ளை பாவம் அற்ற நிலையில் வருதோ ஹஜ்ஜ முராயாக மன் ஹஜ்ஜ வலம் யர்ஃபத் வலம் யஃப்சு அப்படி சொன்னாங்க யார் ஹஜ் செய்தாரோ சொல்லால எந்த தவறுகள் பாவங்களும் செய்யாம முறையாக யார் ஹஜ் செய்கிறாரோ அவருக்கு கிடைக்கக்கூடிய கூலி நன்மை இந்த பெரிய பாக்கியம் கிடைக்கிறது செய்யுங்க எல்லாத்தையும் மன்னிக்கும் உங்களோட வறுமையும் நீக்கும் வேண்டாம் நபி சொல்ல அப்ப இதால பெனிஃபிட் யாருக்குன்னா எங்களுக்கு தான் அஞ்சு நேரம் தொழுகிறோம் ஆபீஸ்ல இருந்து கடையில இருந்து பஜார்ல இருந்து வேலை வெட்டி எல்லாம் முன்பின்னாக்கிட்டு ஓடி ஓடி வாரோம் வந்து முறையாக தொழுகிறோம் இந்த தொழுகையை கொண்டு முழு பிரயோஜனமும் எங்களுக்கு தான் தொழுகையை கொண்டு அல்லாஹ் ரிஸ்கில் வரக்க வச்சிருக்கிறான் மனத்துக்கு நிம்மதியை வச்சிருக்கிறான் முகத்துல ஒளிய வச்சிருக்கிறான் சிறப்புகள் நிறைய இருக்குது தொழுகையை பத்தி சொல்றேன் கண்ணியமான சகோதரர்களே அல்லாஹின் நல்லதியார்களே நோம்பு பிடிச்சோம் பசியில் இருந்தோம் இரவேன் எல்லாம் வணங்கிடும் இதான பிரயோஜனம் எங்களுக்கு தான் அல்ல அப்புறம் அல்ல ரொம்ப தெளிவா சொல்றான் இன் அசன் அசாது நீங்க நன்மையான காரியங்களை செஞ்சா அதனுடைய நலம் உங்களுக்கே தான் நீங்க மாற்றமான வேலையை செஞ்சா அதனுடைய நஷ்டமும் உங்களுக்கு தான்

உதாரணத்துக்கு அவனை போல எல்லாரும் மாறினாலும் இந்த ஆட்சி அதிகாரத்துல கண்ணியத்தை எதுவும் குறைய போறது மாற்றமாக நீங்க செய்யக்கூடிய நன்மைகளை தீமைகளை நான் பாதுகாத்து வச்சிருக்கிறேன் அதுக்குள்ள நிரப்பமான கூலிய கிராமத்துடைய நாளில் உங்களுக்கு தருவேன் அதனால கண்ணியமான சகோதரர்களே நாங்க எங்கட ஆகிரம் தான் அடிப்படை இதெல்லாம் போலி இதெல்லாம் ஒரு டிராமா இதெல்லாம் ஒரு வகையான நாடகம் இதெல்லாம் ஒரு வகையான ஏமாற்றம் இது எந்த சொந்த கருத்துக்கள் இல்ல நான் குரான் சொல்லப்பட்ட கருத்தை தான் ஒரு சொல்றேன் இதெல்லாம் இந்த அவ்வளவு தொடர்பும் ஜும்மா போயிடும் கேட்டுக்கொண்டிருக்கிறவராய் கேளு எத்தனை மவுத்துடைய செய்திகள் அப்படி நான் கேள்விப்பட்டுட்டோம் அவ்வளவு தொடர்பும் இல்லாம போயிடும் புள்ளை குடும்பம் சொந்தம் பந்தம் வியாபாரம் தொழில் அவ்வளவு ஆட்சி அதிகாரங்கள் பட்டம் பதவிகள் எல்லாம் முடிச்சு அதனால அதுக்கு பின்னால நாங்களும் எங்கட அமலும் நாங்கள் ஹயாத்தோடு இருக்கக்கூடிய காலத்துல செஞ்ச நன்மைகள் தீமைகள் அதுக்குள்ள கூலிகள் தான் அந்த மவுத்தோடே ஆரம்பிச்சு சக்கராத்திலே அல்லாம் காட்ட ஆரம்பிச்சிருவார் ரூஹ எடுக்கக்கொளே உடல்ல கலத்த கொளே அல்லாஹ் ஆலை இவர் போற இடத்த அல்லாஹ் காட்டுவார் குரான் ஹதீஸ் ரொம்ப தெளிவாயிருக்கு நல்ல மனிதரா இருந்தா அவரை பார்த்து சொல்லப்படும் മനുതാ അല്ലാവിക്കാൾ തനിത ഉൻ ആശയ വിട ഉൻ വിരുപ്പത്തെ വിട അല്ലാതെ വിരുപ്പത്തി മുതലം കൊടുത്തവൻ നീ ദുവാ വിട ആസം കൊടുത്തവൻ

അടിച്ചിരിക്ക നല്ല മക്കൾ പോർക്കം അത് നല്ല മക്കളോട് പോയിട്ട് സേർ പോല உன்னைய தண்ணியப்படுத்த உனையை சந்தோஷப்படுத்த உனையை திருப்தி படுத்துறதுக்குன்னு நான் தயாரிசிக்கிற சொர்க்கம் எந்த கண்களும் கண்ணில்ல யாரும் பார்த்தில்ல யாரும் கேட்டு இல்ல யாரும் யோசிச்சு பாத்து இல்ல அப்படி அவன் கேட்பாரு வைதாராயிட்ட சம்மராயிட்ட நைமன்வ முல்கன் கபீரா சொல்ல நீங்க அங்க போனா பாப்பிங்க ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்படக்கூடிய சொர்க்கம் அதில் உள்ள இன்பங்கள் பாக்கியங்கள் எவ்வளவு பெரிய ஆட்சி பெரிய இடம் நீங்க ஒவ்வொருத்தரும் பெரியோர் ஆட்சி ஆட்சி அப்படி பாக்கியங்கள் நினைச்சல் எல்லாம் நடந்து கொண்டிருக்கும் ஆசைக்கீரல் எல்லாம் கிடைச்சு கொண்டிருக்கும் நோய் இல்ல வயசாளியாவு இல்ல இன்பமே இன்பம் இல்ல எவருக்கும் செய்யணும் முயற்சி செய்யணும் மேலான சகோதரர்களே சாக்ரிபைஸ் பண்ணி தியாகங்கள் செஞ்சு நப்சுக்கு மாற்றம் செஞ்சு உடலால பொருளால எல்லா அடிப்படைகளையும் தியாகங்கள் செஞ்சு அல்லா கிட்ட கொண்டே இருக்கணும் யாரும் திருப்தி அடையல நாம இப்படி செஞ்சுக்கிறோம் அப்படி செஞ்சுக்கிறோம் இவ்வளவு பள்ளி கட்டிக்கிறோம் இவ்வளவு மதுரஸா இவ்வளவு ஆறு இவ்வளவு நன்மையான காரியம் திருப்தி அடையல انہاں بڑیو کاریسی نہیں رسلتا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم بڑیو پائندی جی گرا نلہ بڑیو کارکے دعا سنجی گرا حسن الخاتیمہ اللہم انیہ اسألوکا اللہ, اسألو اللہ مرضوقن علم التوحید وعمل الاخلاص وحسن الخاتیمہ نبی این دعا کارکے دعا نلہ بڑیو کارکے دعا کارکے دعا کارکے دعا کارکے دعا ابن عبی ملیکہ رحمت اللہ لئے دورے پیر یاد اور ساب புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அ திரக்து சலாதி சாஹாபி அன் புல்ஹுமி அஹா புனிஃபா அவர் சொல்றார் இது நாவி முலைகா கா தாவேன் கண்டவர் அவர் சொல்றார் நான் முப்பது சாபாக்களை கண்டிருக்கிறேன் முப்பது சாமாக்களோட புலங்கி பழகி இருக்கிறேன் அந்த ஒவ்வொரு சஹாபியும் அவர் கிட்ட தனம் நான் ஒரு முனாஃபிக்கோ என்று பயப்படக்கூடியவரா இருக்கிறார் ஒரு முனாஃபிக்கோ தெரியாது இன்னைக்கு நாங்க மக்கவங்களே முன்னாபி என்றோம் அவன் காபி அப்படி சொல்றோம் இவ்வளவு கொடுத்தும் கண்ணியமான சகோதரர்களே தந்த முடிவு பயப்படக்கூடியவங்களா இதுதான் அதனால பயந்து கொண்டே இருக்கணும் மண்டாடி கொண்டே இருக்கணும் அழுது கொண்டே இருக்கணும் தனியா அலோல் தனி அலோல் சௌபா செஞ்சு தாறது அது தனி அத ஒவ்வொருத்தரும் செஞ்ச பாவம் அவங்க அவங்களுக்கு தெரியும் அவங்க அவங்களோட ரகசியங்கள் அவங்க அவங்களுக்கு தெரியும் உள்நாட்டுல வெளிநாட்டுல செஞ்சதெல்லாம் அவங்க அவங்களுக்கு தெரியும் நான் செஞ்ச பாவம் எனக்கு தான் தெரியும் மக்களுக்கு தெரியாது அவங்க யாரும் எனக்கு சொல்லி சொல்லித்தானது அல்ல முறை ஏன்னா தௌவாவை நானே தான் செய்யும் கண்ணியமான சகோதரர்களே ஒரு ஆண்ல அல்லா என்ன சொல்றானேன்றா எப்பயும் ரெடியாயிரங்க நாங்க உங்களை எந்த நேரத்துல அழைப்போமோ கூப்பிடுவோமோ தெரியாது எந்த அளவு ரெடியா எனக்கிட்ட உங்களுக்கிட்ட மலக்குள் மவுத்து நேரடியா வந்து கேட்டா நான் தான் மலக்குள் மவுத் உங்களோட ரூஹ எடுக்க வந்திருக்கிறேன் நீங்க தயாரா என்று கேட்டா நானு நீங்களும் சொல்லணும் உங்களையத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் இவ்வளவு நாளை என்ன நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது வருஷமா உங்களோட எதிர்பார்ப்புல தை நீங்கள் எப்போ வருவீங்கன்னு பார்த்துக்கொண்டு இருக்கிறேன் அப்படித்தான் நானு நீங்களும் ரெடியாகும் சும்மா பேச்சுக்கு சொல்லிட மௌட் வருது அப்படி இப்படி என்று சும்மா எங்களோட பேச்சு குழக்கத்துல என்னமோ சொல்லிக் இருக்கிறோம் பேச்சு அல்ல செயல்ல அக்கி கத்துல நான் நீங்களும் அது தயாராக இருக்கிறோம் வளர்ச்சி அந்த மா கஜ மெத்திலே ரதின் வச்ச புவா அல்லாப்புறான் என்ன சொல்றான் நீங்க ஒவ்வொரு ஒரு ஆசிரத்துக்கு என்னத்தை இங்க இருந்து கொண்டு அனுப்பி வச்சிருக்கிறீங்க அதை யோசிங்க இங்க வச்சுட்டு போறது அல்ல அனுப்பி வச்சதை யோசிங்க வச்சுட்டு போறது எல்லாம் பங்கு போட்டுக் கொள்வாங்க கூட குறைய வச்சுட்டு போனா கூட குறைய சண்டை அத சரியா ஹயாத்தோடு இருக்க கூட சொத்துக்களை பிரிச்சு எங்கட பிசினஸ் எங்கட எல்லாத்தையும் முறையா செய்யாம போனா உள்ள அடிச்சு கொண்டு சாவுறாங்க எத்தனை குடும்பங்கள் சின்ன பின்னமா கொடி கொடிக்கட்டி பறந்த ஆட்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறாங்க அதனால ஒவ்வொரு வாப்பா ஒவ்வொரு தகப்பனும் ஹயாத்தோடு மௌத்துக்கு அதுதான் கருத்து எங்களோட வசிய வசீகத்தை மௌத்த பின்னால எப்படி நடக்கணும் இந்த சொத்து இந்த காணி பூமி இந்த தாவரங்கள் எப்படி நடக்கணும் என்று எழுதப்பட்டு தளவாணிக்கு கீழே வைக்காம தூங்கவான வாண வேண்டாக சூழ் அப்படி அது சில வந்துடு இஸ்லாம் எவ்வளவு அழகான முறைகளை காத்து தரு

அல்லாஹ் சொல்றேன் அப்படி ஒரு பிசினஸ் சொல்லி தரட்டுமா அப்படி ஒரு பிசினஸ் வந்து பிசினஸ்ல வாத்தியே அல்லாஹ் பாவிக்குறா நல்ல இத போல லாபம் எதனையும் கிடைக்காதே அப்படிவா ஒரு பிசினஸ் சொல்லி தரட்டுமா அதுதான் அல் அதுல் லகும் আলা तिजारत துஞ்சீக்கும் மின் அலீம் அந்த பிசினஸ் எப்படியாம அந்த பிசினஸ்ல கல்வியோட சம்பந்தப்பட்டதalle இந்த மெட்டீரியல்ஸ்ோட சம்பந்தப்பட்டதalle

நீங்க புத்திசாலிகளா இருந்தா நீங்க விளங்கக்கூடியவங்களா இருந்தா நீங்க நல்ல விளப்பம் உள்ளவங்களா இருந்தா இதை விளங்கி அவங்க தான் விளங்குவாங்க என்றா நல்லா துனியா விளங்கிக்கிறான் ஆசிரத்தை விளங்காத புத்திசாலி இல்ல துனியா எல்லாம் தெரியும் அவருக்கு தெரியாத ஒன்று இல்ல அவரோட பேசி தப்பே இல்ல அப்படி பேச்சாளிகளும் அப்படி அறிவாளிகளும் இருப்பாங்க ஒன்றும் வேலை இல்லாத புத்திசாலி யார் என்றால் அல்லா விளங்கி இருக்கிறார் ஆகிரத்தை விளங்கி இருக்கிறார் சொற்கம் நரகத்தை வழங்கி இருக்கிறார் நன்மை தீமையை வழங்கி இருக்கிறார் ஹலால் ஹராத்தை வழங்கி இருக்கிறார் அந்த அடிப்படையில வாழ்றார் விளங்கி மட்டும் இன்னும் போதாது நான் முஸ்லிம் எத்தனையோ பேர் புக்ஸ் எழுதியிருக்கிறான் அரபுல கிதாபுகள் எழுதியிருக்கிறான் ஹதீஸ் கிதாபுகள் எழுதியிருக்கிறான் ஆனா அவர் களிமா சொல்லி இல்லை அதனால இஸ்லாத்துடைய நாலேஜ் இன்றைக்கு எல்லாருக்கிட்டையும் இருக்குது யகுதிகள்கிட்டையும் பறக்கத்தா இருக்கு வெறும் நாலேஜால அந்த சொர்க்கம் போக கிடைக்கும் அப்படி தான் சொர்க்கத்துக்கு போயிருக்கும் போன்ல எல்லாமே குரான் ஹதீஸ் பிக்கு சட்டா எல்லாமே எல்லா பத்துவாவும் இருக்கு அதனால் அமல் தான் தேவை செயல்ல வர வேண்டியது தக்வா நல்லா நல்ல குர்ஆன் ரசூலன் அதனால கெனயமான் சொல்லால என்ன விஷயம் தெரியுமா நீங்க அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொள்ளணும் முதலாவது ஈமான் முதலாவது ஈமான் இல்லா ஒன்றுமில்லை இல்லை அல்லாஹ் ரசூல ஈமான் கொள்ளணும் அடுத்தது என்னன்னா வத் ஜாஹிதுன ஃபி ஸபில்illah அல்லாஹ்வுடைய கலிமா அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கம் இந்த दीन இந்த உலகத்துல மேலோங்குவதற்கு உங்களோட உடல் உங்களோட பொருள் அல்லாஹ் உங்களுக்கு தந்த வசதி வாய்ப்புகள் அல்ல உங்களுக்கு தந்த ஹெல்த் வெல்த் என்றோமே இந்த உடலும் பொருளும் நேர காலங்களை அல்லாவுடைய தீம் இந்த உலகத்துல மேலோங்கிறதுக்கு நீங்க செலவழிக்கும் இதுதான் ஆக சிறந்த பிசினஸ் அதுலேயும் கண்ணியமான சகோதரர்களே கண்ணியமான நபி சொல்லா அலிஸ் சொன்னாங்க உங்களைய காரணமா வச்சு அல்லாஹ் ஒருத்தருக்கு ஹிதாயத்தை கொடுத்தா அதே உங்க சொர்க்கத்துக்கு போதும் தான் நாங்கள் இன்றைக்கு நிறைய நான் முஸ்லிம்ஸோட தான் பழகுறோம் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி மில்லியன் எங்களோட நாட்டுல மக்கள் இருக்கிறாங்க முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் கிட்டத்தட்ட இருக்கிறாங்க எங்களோட கொடுக்கல் வாங்கல் எங்களோட பலவுறது நாங்கள் வேலைக்கு வச்சிருக்கிறோம் ஃபேக்டரி எங்களோட கவர்மெண்ட் எங்களோட அங்கே இங்க கடையில ஷாப்ல எல்லாம் அவங்களோட தான் நிறைய நாங்கள் தொடர்பு வச்சுக்கிறோம் அந்த மக்களை வச்சு நாலு பணத்தை சம்பாதிக்கிறோம் அவங்கள வச்சு நாங்க திண்டு குடிச்சு நல்லா இருக்கிறோம் அல்லா கேட்பான் அவனும் அவனும் நீயும் நீயும் அவனை படைச்சவன் நான் வச்சிருந்தாலும் என்னைய வணங்கினாய் நம்பினாய் அவனுக்கு என்னைய தெரியா அவனுக்கு என்ன தெரியாது அவன் ரப் என்று நினைச்சு கொண்டு யாரையோ வணங்கி கொண்டிருந்தான் ஆனா உனக்கு தெரியும் அவன் தெரிஞ்சது அவன் கேட்க இருக்கிறான் அவன் சிறுக்கள குமுற இருக்கிறான் அவன் இந்த நிலைமையில நிரந்தரமான நரகத்துக்கு போவான் உனக்கு நல்லா தெரியும் நீ பயன் கேட்டு இருக்கிறாய் குரான் படிச்சிருக்கிறாய் இதெல்லாம் தெரிஞ்சு கொண்டும் அவருக்கு சொல்ல இல்லை என்று எங்களுக்கு யாரையும் பண்ணி இஸ்லாத்துக்கு எடுக்க சல்லி கொடுத்து இஸ்லாத்துக்கு எடுக்கா அப்படி எல்லாம் இஸ்லாம் சொல்ல இல்லை ஆனா விலங்கப்படுத்துறது எக்ஸ்பிளைன் பண்றது அவருக்கு அல்லா என்றா யார் உனே படிச்சவன் யார் இத மாதிரி ஒரு விரல உங்க உலகம் ஒன்று சேர்ந்து படம் கேளுமா கேளுங்களை கேள்வி இன்றைக்கு எவ்வளவு சயின்சிஸ் எவ்வளவு என்ன என்னமோ டெக்னாலஜி அங்க இங்க எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க இந்த மாதிரி ஒரு விரல் உருவா கேளுமா இத மாதிரி இதே மாதிரி ஒரு கண்ணை உருவா கேளுமா ஒரு எலும்பு உருவா கேளுமா அப்ப இதை உருவாக்கினோன்னு ஒத்தனை இதை உருவாக்கினோ அவன் யார் அவன் சொல்ற நாக்கு அவனை உலகத்துல எந்த கடவுளும் சொல்ல இல்ல எந்த ஆண்டவனும் சொல்ல இல்ல எந்த தெய்வமும் சொல்ல இல்ல சொன்னவன் எல்லாம் தான் புத்த பெருமான் சொல்லவும் இல்ல ஜீசஸ் ஈசாலை இஸ்லாம் நாங்க சொல்ற ஈசாலை இஸ்லாம் சொல்றது அவங்க சொல்றாங்க ஆணி அடிக்கணுமா சன் ஆஃப் காட் என்றா சனுக்கு ஆணி அடிக்கூட காட் கொண்டே பாரா புத்திக்கு படுவதே இல்லை நாலு கேள்வி கேட்டாலே ஒரு பதிவு இல்லை அவங்கள்ட்ட நாங்க சொல்ற நீங்க வேண்டிய கேள்வியை கேளுங்க எல்லாத்துக்கும் பதில் இவ்வளவு தெளிவான மார்க்கம் இந்த உலகத்தை அல்லாஹ் தெளிவாக விளங்க போனே ஒவ்வொரு மனிதனையும் இவன் ஆரம்பம் என்ன இவன் எப்படி உண்டாவினான் இந்த மரம் இந்த அல்லாஹ் சொல்ல நீங்க உங்களோட ஆரம்பத்தை எடுத்து பார்த்தா ஒன்றுமே இல்லை நாங்கத்தை இந்த மரம் அட்டைகளை முளைக்க வச்சு சாப்பாடுகளே பழங்கள் வழக்கறிகள் உருவாக்கி உங்களுக்கு சாப்பிட தந்து அதை ரெட்டமாக்கி அந்த ரெட்டத்தை இந்திரியமாக மாற்றி உங்களோட உங்கள் மூலம் உங்களோட மனைவியுடைய கற்பாறையில தங்க வச்சு அத வெத்த கட்டியாக்கி அதை சத கட்டியாக்கி அதை எலும்புகளாக மாற்றி அந்த எலும்புக்கு மேலால சதைகளை உருவாக்கி அதுக்கு உயிரை கொடுத்து சாய்த வயிற்றில் வச்சு பாதுகாத்து மூணு இருள்கள் மூணு இருட்டுக்கு பின்னால அவங்களை உருவாக்கினோம் அப்படின்னு சொல்றாரு அருக்கன்டா அதை அருக்கை மாத்திதா மூணு இருட்டுக்கு பின்னாலதான் அவங்களோட உம்மரை பௌத்துக்குள்ள வயிற்றுக்குள்ள நாம் ஒளைய தயாரிச்சோம் கித்தினி கொடல் ஈரல் எல்லாத்தையும் இருட்டுல செய்யணுமா அந்த வேளை புத்தி மூளை தான் விளங்கப்படுத்துறா இந்த புறாணுடைய ஆயத்துல கொஞ்சம் லேசா விளங்கி உங்களோட கூட்டாளிமாரோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாறோட உங்களுக்கு உங்களுக்கு விளங்கப்படுத்த எல்லாத்தையும் யாராவது ஒரு ஆலிமை கொண்டாந்து சிங்கள வேண்டாம் சிங்களத்துல என்ன பாசையில கொஞ்சம் விளங்கப்படுத்தினா உங்களோட கடமை நீங்கும் உங்களோட பொறுப்பு நீங்கிடும் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளாது ஆடினா ஏற்றுக்கொள்வாரு இல்லாட்டி இல்லை பிரச்சனை இல்லை அதனால பேங்க சொல்ல இது ஒரு முக்கியமான வேலை இந்த தீனை பாதுகாக்கணும் இந்த தீன் எல்லாருக்கும் போய் சேரணும் எல்லா மக்களும் நாங்க இந்த நாட்டு மக்களுக்கு சொல்றோம் அரசியல்வாதிகளுக்கு சொல்றோம் அரசியல் தலைவர்களுக்கு சொல்றோம் எங்களுக்கு ஆட்சி தேவை இல்லை எங்களுக்கு நாளை பிரிச்சுட்டாங்க கேட்க இல்லை எங்களுக்கு அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க எங்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய வேலை நாங்க முஸ்லீம்கள் எங்களுக்கு இஸ்லாம் அழகான ஒரு வழியை காட்டி தந்திருக்கி நாங்கள் ஒரு நல்ல முஸ்லிமா வாழ்றதுக்கு மட்டும் எங்களை பாட்டில் விட்டுங்கன்னா போதும் அவளை தான் நீங்க செய்யும் நாங்க நாலு பணத்தை அலால சம்பாதிச்சு திண்டு திண்டுபிடிச்சு ஈமான் இஸ்லாத்தோட வாழணும் அதுக்கு மத்த எங்களுக்கு சந்தர்ப்பத்தை தான் வேறொன்றே எங்களுக்கு தேவை எங்கள்ட தங்குற இடம் சொருக்கம் எங்க உண்மையான வீடு அங்க எங்கள்ட உண்மையான காணி பூமி அங்க அங்கத்தான் நாங்கள் போறோம் இது அதனால கண்ணியமான சகோதரர்களே எங்களுக்கு ஆளை கூட்டணும் ஜனத்தொகையை கூட்டணும் முஸ்லீம்களை கூட்டணும் நாட்டை பிடிக்கணும் ஆட்சி எடுக்கணும் அறவே இல்லை அறவே அப்படி எங்களோட நோக்கங்கள் இல்ல அப்படி ஒரு தேவையும் இல்ல எங்களுக்கு ஈமான் இஸ்லாத்தோட எங்க இருந்தாலும் வாழ் வாழ்ந்து கலிமாவோட மௌத் அபிவம் அவ்வளவுதான் இருக்குது அதனால அல்லாஹ் செய்வான் எளியமான் சகோதரர்களே அல்லாஹை நல்லதியார்களே அல்லாஹ் தாள எங்களோட வாழ்க்கையில மிஞ்சிரிக்க கூடிய காலங்களை நல்ல காரியங்களை கழிக்கு அல்லாஹ் எங்களுக்கு தோசையம் செய்வானா ஏன் அல்லாஹ் எங்களால் இதுவரைக்கும் நடந்த குற்ற குறைகள் எல்லாம் மன்னிப்பாயா நீ விரும்பக்கூடிய காரியங்களை எங்கட நேர காலத்தை கழிக்க ஒப்பீடு செய்வாயா எங்கட பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயா எங்கள தாய் தந்தையர்கள் குடும்பத்துல மௌத்தானவர்கள் அவங்களோட தவறுகளை சொர்க்கத்துடைய பூஜையோடைய ஆக்கி வைப்பாயா எங்களோட பிள்ளைகளை சாலை காண தக்குவாவுடைய ஆக்கி வைப்பாயா பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு அறிவு ஓடல் மார்க்கத்தை நீ கொடுத்தருள்வாயா நல்ல ஒழுக்க மார்க்கம் உள்ள ஆக்கி வைப்பாயா எங்கள ஊத்த தொழில் வியாபாரங்களை மறக்க செய்வாயா யாரு பலஸ்தீனுடைய நிலைமையை சீராக்கி வைப்பாயாக யாருலாம் உன்னை தவிர வேற ரப் இல்லையா அல்லா அவர்களுக்கு உதவி செய்ய உன்னை தவிர வேற யாரும் இல்லையா அல்ல ஒரு தனிப்பட்ட